நன்றி. அப்புறம் உங்க மேல பயங்கர கோபம், இவரை தாண்டி ஓட முடிய மாட்டேங்குது. நாற்பத்தஞ்சு வயசு வயசுல இந்த மனுஷனை ரெடி பண்ணி அமைச்சு எங்களை போட்டு பாடா படுத்திட்டீங்க.
இந்த ரெண்டு வீடியோ தாங்க இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒன்னு, தீபக் முத்துக்குமரன் இவங்களோட உறவு Bigg Boss நிகழ்ச்சிக்கு அப்புறமாவும் தொடரும் அப்படிங்கறத உறுதிப்படுத்துற மாதிரி நம்மளோட முத்துக்குமரன் வந்து தீபக் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க அவரை பொறுத்தளவுல தீபக்கை பத்தி பேசின விஷயம் ரொம்பவே வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது வேற ஒன்னும் கிடையாது, வீடியோ கால்ல தீபக் அண்ணனோட யோகா மாஸ்டர்கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க மேல எனக்கு செம கோவம், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது விஷால், அருண், ரயான் இவங்க எல்லாரையும் தாண்டி நான் ஓடுவேன். ஆனா இவரை மட்டும், அதாவது தீபக் அண்ணனை மட்டும் என்னால நெருங்க கூட முடியல. நாற்பத்தஞ்சு வயசுல இந்த மனுஷனை எப்படி இப்படி ரெடி பண்ணி அனுப்புனீங்க, எங்களை போட்டு பாடா படுத்திட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தீபக்கை பத்தி பேசினாரு. உண்மையாவே தீபக்கை பொறுத்தளவுல வயசெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுப்பா, முடியும்னு நினைச்சு களத்துல இறங்குனா நான் மாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த சீசன்ல அவரோட கேம் பிளே இருந்துச்சு. எந்த டாஸ்க்லயுமே வயசு வித்தியாசம் பார்க்காம மனுஷன் தரமா மாஸ் பண்ணியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா அந்த போட்டோ எரிக்கிற டாஸ்க்ல முத்துக்குமரனை அருண், விஷால், ராணவ் இந்த மூணு பேருமே சேர்ந்து அவுட் பண்ணிருப்பாங்க. அடுத்ததா வர்ற தீபக் வந்து முத்துவோட போட்டோவை எரிச்ச அருண் போட்டோவை புடுங்கிட்டு வந்து பெல் அடிச்சுட்டு எரிப்பாரு பாருங்க. அதெல்லாம் தரமான மாஸ் சம்பவமா இருந்துச்சு. இப்படி தீபக்கை பொறுத்தளவுல எல்லாருக்குமே டஃப் கொடுக்குற மாதிரி செமையா கேம் ஆடினாரு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேரோட பாண்டிங் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாங்க. முத்துக்குமரன் என்ன யோசிக்கிறான் அப்படிங்கறத தீபக்கால கணிக்க முடியும். அதே மாதிரியே தீபக் எதுக்காக அமைதியா இருக்கிறாரு, இல்ல நான் எதுக்காக இந்த இடத்துல பேசுறாரு அப்படிங்கிற அளவுக்கு முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருந்த பாண்டிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுமே எதிர்பார்த்தோங்க, என்னத்த முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னரா வருவாரு, தீபக் வந்து ரன்னரா வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல நம்ம நினைச்சதே பண்ணானுங்க. அது மட்டும் இல்லங்க, டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்டோட சம்பள விவரம் எல்லாம் பார்க்கும்போது ஏன்டா முத்துக்குமரனுக்கு மட்டும் இப்படி அநியாயம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள ஃபைனலிஸ்டா வர்றதுக்கு பவித்ராக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனா டாப் ஃபைவ்ல இருந்ததுலயே அவங்களுக்கு தான் சம்பளம் அதிகமாங்க. அவங்கள பொறுத்தளவுல ஒரு நாளைக்கு இருபதனாயிரம் ரூபாய் சம்பளமா, நூத்தி அஞ்சு நாள் இருந்திருக்காங்க. அவங்க சம்பளம் மட்டும் இருபத்தோரு லட்சம் ரூபா. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் படத்துல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்தாங்கல்ல, வேற என்ன பணப்பட்டி டாஸ்க்ல ரெண்டு லட்சம் ரூபாய் வின் பண்ணாங்கல்ல. ஒட்டுமொத்தமா சேர்த்து பவித்ராவோட சம்பளம் மட்டும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய். உண்மையாவே பவித்ராவுக்கு ஃபைனலிஸ்டா வர்றதுக்கே தகுதி இல்ல. பவித்ராவுக்கு இவ்வளவு சம்பளமாடா? நடிக்கிற மாதிரி டாஸ்க் எல்லாம் சூப்பரா பண்ணாங்க. அதை தவிர என்னடா பண்ணாங்க, நல்ல நேர நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட சோறு செரிக்கிறதுக்காக யார் கூடயாவது உட்கார்ந்து புரணி பேசுறது மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இவ்வளவு சம்பளமா? வேற லெவல்ரா. நூறு நாள் வேலை வாய்ப்புல யாருக்கு பலன் கிடைச்சிச்சோ இல்லையோ பவித்ராவுக்கு செமலக்க பண்ணியோ சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பொறுக்கியா பொம்பளை பொறுக்கியா அப்படிங்கிற மாதிரி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஜய் விஷாலோட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினையாயிரம் ரூபாய். நூத்தி அஞ்சு நாள் இருந்திருக்காரு. அந்த வகையில அவருக்கு பதினஞ்சு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் சம்பளம். அது மட்டும் இல்லாம அவருமே அஞ்சு லட்ச ரூபாய் பணப்பெட்டி எடுத்துட்டு வந்தார்ல, ஒட்டு மொத்தமா அவரோட சம்பளம் வந்து இருபது லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய். எப்பா காதல் கண்ணெல்லாம் கொடுத்திருக்காரு, பேரை கெடுத்திருக்காரு, பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கலாம் எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி சேனல் ஹெட் நம்மகிட்ட கேட்பாரு. உண்மைதானங்க. அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல விஜய் விஷாலோட திமிருக்கும் அவன் எதுக்காக இவ்வளவு நாள் எவிக்ட் ஆகாம இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான பதில் நமக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல தான் கிடைச்சிச்சு. காரணம் வேற யாரு, பாலா சார் தான். அவர் தானே சேனல் ஹெட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த ஹெட் கூட தான் விஷால் வந்து ரொம்பவே நெருக்கமா இருக்கிறாரு. அவரோட சிபாரிசுல தான் விஜய் விஷால் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை எதிர்த்து விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவாரா? மாமா டிவி அவரை வெளியே அனுப்புவானுங்கல்ல? இல்ல இல்ல, அதனாலதான் அந்த ஆட்டம் ஆடி இருக்காரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ரயான் இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நூத்தி அஞ்சு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. அந்த வகையில அவங்களுக்கு பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சம்பளமா கிடைச்சிருக்குது. அதே மாதிரி ரயானை பொறுத்தளவுல எழுபத்தி ஏழு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. அவரோட சம்பளம் வந்து ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்லாம அவருமே ரெண்டு லட்சம் ரூபாய் பணப்பெட்டி எடுத்திருக்காரு. அந்த வகையில அவருக்கு மொத்தமா கிடைச்ச அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய். கடைசியா நம்மளோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன். அதாவது இதுவரையா இப்ப எட்டு சீசன் அல்டிமேட்டும் சேர்த்து ஒன்பது சீசன் முடிஞ்சிருக்குது. இந்த ஒன்பது சீசன்ல கம்மியா பரிசு தொகை வாங்கின போட்டியாளர் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். எல்லாருக்குமே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலதான் பரிசு தொகை கிடைச்சிருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் பிரைஸ் மணி. அதே நேரத்துல அவருக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு தாங்க சம்பளம் குறைவு. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய். அவர் நூத்தி அஞ்சு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. அந்த வகையில பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் இவரோட சம்பளம். இவருமே பணப்பெட்டியில் ஐம்பதனாயிரம் ரூபாய் எடுத்தாரு. அந்த வகையில இவரோட சம்பளம் வந்து பதினோரு லட்சம் ரூபாய். அவரோட பிரைஸ் மணி வந்து நாற்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். ஒட்டு மொத்தமா ஐம்பத்தோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் முத்துக்குமரனுக்கு கிடைச்சிருக்குது. இதுதாங்க சம்பளம் வரும். உண்மையாவே இந்த சம்பள விவரத்தை பொறுத்தளவுல பவித்ராவுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படிங்கறத தாங்க என்னால ஏத்துக்கவே முடியல. என்னத்த பண்ணாங்கடா, ஏன்டா இவ்வளவு தொகை? இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது. உங்களோட டிஆர்பிக்காக ஜாக்லினை தூக்கி வெளியே போட்டீங்க. அதே நேரத்துல ஒரு கிராமத்துல இருந்து வந்து தமிழையும் உழைப்பையும் நம்பி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா முத்துக்குமரன். வந்தது மட்டும் இல்ல, அவனை பொறுத்தளவுல மாஸ் பண்ணான். ஆமா தானங்க, அவனை பொறுத்தளவுல அவனோட பேச்சு திறமையால மட்டுமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான்? கண்டிப்பா கிடையாது. அவனை பொறுத்தளவுல பேச வேண்டிய கருத்துக்களை தெளிவா பேசினா, அவனோட ஐடியா சூப்பரா இருந்துச்சு. எல்லா டாஸ்க்லயுமே அவனை பொறுத்தளவுல நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் போட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட கேமுக்காக யாரையுமே அவன் இழிவுபடுத்தல, தரக்குறவா பேசல. அவன் நினைச்சிருந்தான் அப்படின்னா அவனோட பேச்சு திறமையை பயன்படுத்தி யார வேணாலும் டவுன் பண்ணிருக்கலாம். அந்த வேலையை முத்துக்குமரன் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல. அது மட்டும் இல்லங்க, அவனை பொறுத்தளவுல அவன் ஒரு என்டர்டெய்னர்லாம் கிடையாது. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள தன்னால முடிஞ்ச அளவுக்கு காமெடியா பண்ணிருக்கான், டான்ஸ் ஆடி இருக்கான், பெர்ஃபார்ம் பண்ணிருக்கான், வேற லெவல்ல மாஸ் பண்ணிருக்கான். அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பட்டத்துக்கு தகுதியான ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். இருந்தாலும் மாமா டிவியை பொறுத்தளவுல எந்த அளவு அவனோட பிரைஸ் மணி எல்லாம் குறைக்க முடியுமோ அந்த அளவு குறைச்சு விட்டானுங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அர்ணவ் அண்ணன் மாஸ் பண்ணிருக்காரு. அதாவது ஃபைனல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்குது Bigg Boss வீட்டுக்குள்ள. அந்த நேரம் ராணுவ பொறுத்தளவுல அவரோட ஃபேன்ஸ் கூட நின்னு எல்லாம் குத்தாட்டம் போட்டிருக்காரு. போட்டது மட்டும் இல்ல, Bigg Boss வீட்டுக்குள்ள ரீ என்ட்ரி கொடுக்கும்போது கன்னை ஷூட் பண்ணிக்கிட்டே எப்படி என்ட்ரி கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் பண்ணி ஜால்ராஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அவரை பொறுத்தளவுல அவரோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறவே இல்ல. விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இவனுங்க ஜால்ராஸ் தான். சத்யா வந்து ஆபாச பைல்வான், ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தடவல் மன்னன். அவனை பொறுத்தளவுல தடவிக்கிட்டும் நோண்டிக்கிட்டும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான் அப்படிங்கறத ஓப்பனா போட்டு அடிச்சாரு. உண்மையாவே சத்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையும் நம்ம எல்லாருமே செமையா போட்டு பொளந்திருக்கோம். ஆமாங்க, சத்யாவை பொறுத்தளவுல எவிக்ட் ஆகி வெளியே போற நேரங்கள்ல அவன் ஒரு நல்லவன் தான்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ரீஎன்ட்ரி கொடுத்த அவன் ஜெஃப்ரி கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணாத கேவலமான வேலைகள் பண்ணான். ஜாக்லினோட வெளியேற்றம் நடக்கும்போது எல்லாருமே சோகமா இருக்கும்போது இவனுங்களை பொறுத்தளவுல எச்சத்தனமா உட்கார்ந்து மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சதா இருக்கட்டும், அப்ப மட்டுமா சிரிச்சானுங்க? அப்ப மட்டும் சிரிச்சிருந்தானுங்க அப்படின்னா ஓகே, மத்தவங்க போலி ஆள்றத கேலி கிண்டல் பண்றதுக்காக தான் சிரிச்சிருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவனுங்களை பொறுத்தளவுல அப்ப மட்டும் சிரிக்கலையே. ஜாக்லினோட Eviction எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கும் போதுமே அவனுங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஜாக்லினோட வெளியேற்றத்தை கொண்டாட தான் செஞ்சானுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அர்ணவோட பதிலடி வேற லெவல் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜாக்லின் ஜாக்லின் மே ட்விட்டர்ல அவங்க ஃபேன்ஸ் கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க கிட்டயுமே சத்யா ஜெஃப்ரியை பத்தி கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல அதெல்லாம் முடிஞ்சு போச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பெருந்தன்மையை காட்டியிருக்காங்க. இதை வச்சும் ஜாக்லின் எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. பாருங்கப்பா, அவனுங்களை பொறுத்தளவுல பொறுக்கித்தனமா ஜாக்லின் அவ்வளவு அசிங்கப்படுத்தினானுங்க. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல எந்த இடத்துலயும் யாரையும் குறை சொல்ல மாட்டேங்காங்க. ஜாக்லின் உண்மையாவே வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து ஜாக்லினை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதாங்க இப்போதைக்கு Bigg Boss ஓட அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தேடுறதுக்கு தான் கண்ணு தோணுது. இருந்தாலும் என்ன பண்ண, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த சீசன்ல தான் பார்த்தாகணும். அல்டிமேட் வருது அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. எதையும் நம்ப வேண்டாம். அல்டிமேட்லாம் வர்ற மாதிரி எந்த அபிஷியல் நியூஸுமே வரல. வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன் அந்த செய்தியை. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தீபக் முத்துக்குமரன் இவங்களோட நட்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த ஜால்ராசுக்கு தரமான செருப்படி கொடுத்த அர்ணவ் பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.